இப்ப நீங்க எடுக்கக்கூடிய மதிப்பெண்கள் எல்லாமே யாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த பள்ளியில ஆசிரியர் பெருமக்கள் கற்றுத்தரக்கூடிய மதிப்பெண்கள் மட்டும்தான். அங்க நம்மை போன்ற கஷ்டப்பட்டு படித்த மாணவர்களுக்கு ஒரு ஊக்கத்தொகையாக நம்ம ஏதாச்சும் நம்ம ஒரு பள்ளிக்கு செய்யணும் அப்படிங்கிற பெருந்தன்மையுடன் வந்திருக்காங்க.
பரிசை வழங்குமாறு நம்மளுடைய முன்னாள் மாணவர் திரு விக்னேஸ்வரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
Took a walk through the garden, goddamn, I feel like the Knicks. You would think my name is Derek for all these roses I sniffed. I think I'm tripping off the fumes. Focus not to fall over, need this way.
அப்படியே கொஞ்சம் உட்காருவோமா? கொஞ்சம் உட்காருங்க. தினந்தோறும் நம்ம பள்ளிக்கு வர்றோம், எடுத்த கிளாஸ் போகிறோம், செய்கிறோம், ரொட்டீன் ஒர்க்காக இருக்கு. தினந்தோறும் சாம்பார் சாதம் சாப்பிட்றதுக்குள்ள ஒரு நாள் பிரியாணி சாப்பிட்டா எப்படி இருக்கு? அது மாதிரி தான் ஒரு நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் வச்சோம்னா மாணவர்களுக்கு கொஞ்சம் பார்க்கவும் நல்லா இருக்கும். அதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்களே அறிவுரை ஆலோசனை சொன்னோம்னா அது நல்லா இருக்காது, அது அரச மரம் அரைக்கிற மாதிரி இருக்கும். நம்ம பள்ளியில் கடந்த ஆண்டு ஒரு பெரிய சாதனையாக சப்ஜெக்டில் 100க்கு 100 எடுத்திருக்காங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு கடினமான ஏழைகள் அதிகமாக படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் ஒரு 500 மார்க் மேலே எடுக்கிறதோ 400 மார்க் மேலே எடுக்கிறதோ கூட பெரிய சாதனையாக தான் நம்ம பார்க்குறோம். காலையில் ஒரு 8 மணிக்கு நீங்கள் அப்படியே ஒரு ஊர்வலம் போனீங்கன்னா தெரியும், எல்லா பெற்றோர்களும் தங்களுடைய குழந்தைகளை பஸ்ஸில் ஏற்றுவதாக காத்திருப்பாங்க 8 மணிக்கு. அதே மாதிரி 6 மணிக்கு நீங்கள் நகர்வலம் பார்த்தீங்கன்னா எல்லா பெற்றோரும் தங்களுடைய குழந்தைகள் வருகைக்காக காத்திருப்பார்கள். 5 மணிக்கு கரெக்டாக காஃபி டீயை போட்டு எழுப்பி விட்டு அவனை படிக்க வச்சு அப்பா அம்மா பக்கத்திலே இருந்து அந்த குழந்தைகளுக்கு தரக்கூடிய கல்வி வேற.
அதே மாதிரி பஸ்ல ஏற்றி விட்டாச்சுன்னா அங்க போய் அப்படியே வரிசையா போகணும். அங்க போனோடனே அங்க அந்த ஸ்கூல்ல வந்து டெஸ்ட் வைப்பாங்க. அதை பார்க்கறதுக்கு சூப்பர்வைசர். இப்படி கடுமையான உழைப்பு என்பதை காட்டிலும் கடுமையான திணிப்பு. அப்படி இருந்து சாதனை செய்வது ஒரு பெரிய சாதனை அல்ல. நம்ம பள்ளிக்கூடத்துல எல்லாமே ஏழை மாணவ மாணவிகள். பேரண்ட் வந்து ஏன்டா வரல அப்படின்னு அப்பா அம்மா கேட்டோம்னா, நாங்க 6 மணிக்கு வேலைக்கு போயிடுவோம் சார். எப்பம்மா வருவீங்க? 5 மணிக்கு வரும். பையன் எங்க போறானே தெரியல அப்படின்னம்னா அது நம்மளுக்கு வருத்தத்தை அளிக்கிறது. ஒரு பக்கம் பார்த்தா அப்படி அவர்களை 24 மணி நேரம் வாட்ச் பண்ணி மதிப்பெண் எடுக்க வைக்கக்கூடியது ஒரு முறை. இப்ப நீங்க எடுக்கக்கூடிய மதிப்பெண்கள் எல்லாமே யாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த பள்ளியில ஆசிரியர் பெருமக்கள் கற்றுத்தரக்கூடிய மதிப்பெண்கள் மட்டும்தான். மெட்ரிகுலேஷன்ல படிக்கிறவன், பெரிய ஸ்கூல்ல படிக்கிறவன், டியூஷன் இல்லாத மாணவ மாணவி யாரும் கிடையாது. எல்லாம் டியூஷன் தான். காலையில கெமிஸ்ட்ரினா சாயந்தரம் பிசிக்ஸ், மதியம் சனி ஞாயிறு லீவே கிடையாது. அதே மாதிரி 2 மாசத்துக்கு பாவம் எத்தனையோ மாணவர்கள் பாக்குறோம் கட்டட வேலைக்கு போறாங்க. எத்தனையோ மாணவிகள் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் வேலைக்கு போறாங்க. ஆனா அங்க உள்ள ஒரு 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 அந்த அந்த மெட்ரிகுலேஷன் படிக்கக்கூடிய மாணவிகள் எல்லாம் எங்கப்பா போறாங்க? 2 மாசத்துக்கு டியூஷன் சென்டர் தான் போறாங்க. ஸோ நம்ம மாதிரி பள்ளிக்கூடத்துல வாங்குறது தான் உண்மையான மதிப்பெண். அது மற்றதெல்லாம் வந்து அது திணிப்பு. இதுதான் எனது உண்மையான அறிவை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஆகவே அப்படிப்பட்ட நம்ம பள்ளியில மாணவர்கள் வந்து சாதனை செய்திருக்கிறார்கள். அதை காட்டிலும் பெரிய சாதனையாக நினைப்பது இங்க இந்த மாணவர்கள் வந்திருக்காங்க. 2 பேரு நம்ம பள்ளியில படித்த மாணவர்கள் தான், தேர்ட் குரூப் படித்த மாணவர்கள். 2 பேர் பேரு விக்னேஸ்வரன். பாத்தீங்களா எப்படின்னு பேர் ஒற்றுமை பாருங்க. 2 பேர் பேருமே என்னது? விக்னேஸ்வரன். விக்னேஸ்வரன்கள் வந்திருக்காங்க. நம்ம பன்மையில சொல்றதுனால 2 பேர் வந்திருக்காங்க. எதுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறது ஓரளவு நீங்க கணிச்சிருக்கலாம். தான் படித்த பள்ளிக்கு, தான் கற்ற கல்விக்கு, தாங்கள் சொல்லிக் கொடுத்த அந்த ஒரு கல்விக்கு, அந்த பள்ளி நிறுவனத்திற்கு, அங்க நம்மை போன்ற கஷ்டப்பட்டு படித்த மாணவிகளுக்கு ஒரு ஊக்கத்தொகையாக நம்ம எதாச்சும் நம்ம ஒரு பள்ளிக்கு செய்யணும் அப்படிங்கிற பெருந்தன்மையுடன் வந்திருக்காங்க. ஒரு பழைய பாடல் ஒன்று ஒன்று, பணம் படைத்தவரிடம் குணம் இருப்பதில்லை, குணம் இருப்பது பணம் படைத்ததில்லை என்ற மாதிரி இந்த மாணவர்கள், குறிப்பாக விக்னேஸ்வரன் என்கிற மாணவன், நான் சொல்லிக் கொடுக்க, அதாவது தலைமை ஆசிரியர் என்று சொன்னால் அந்த ஊரு நாட்டா மாதிரி வச்சுக்கலாம். அங்கங்க அங்க போவாருடைய ஒரு டீப்பா தெரியாது. ஒரு மாணவனை பத்தியோ ஒரு மாணவியை பத்தியோ முழுமையா தெரியாது, முழுமையா தெரியாது. லேட்டா வர்றவனை தெரியும், நல்லா இருக்கிறவன் தெரியும், நடுத்தரமான மாணவர்கள் நம்ம எனக்கு தெரியாது. ஆனா இந்த விக்னேஸ்வரன் மாணவங்கிறது ஓரளவு எனக்கு தெரியும். படிக்கிற காலத்துல வந்து ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கும். அதாவது சுறுசுறுப்பதை காட்டிலும் வந்து சுறுசுறுப்பு பல வகையான ஒரு சுறுசுறுப்பு இருக்கு. படிக்கிறதுக்கான சுறுசுறுப்பு, ஆசிரியர்களுக்கு மரியாதை தருகின்ற ஒரு சுறுசுறுப்பு, வேற என்ன இதே மிஸ்டீரியஸ் பாய், அதாவது குறும்புத்தனம் பண்ணக்கூடிய சுறுசுறுப்பு. எப்படி ஓடுவேன் ஆடுவேன், லகல பண்ணிதான் செய்வான், அந்த மாதிரி சுறுசுறுப்பு. இந்த மாணவன் நான் பெருமைக்காக சொல்லல, அவ்வளவு படிப்புல அவ்வளவு சுறுசுறுப்பு, வாத்தியாருக்கு அவ்வளவு மரியாதை இருக்கு. அதானே சொல்றாங்க, ஒவ்வொரு பழமொழியில ஒரு அர்த்தம் இருக்கிறது. 5இல் வளையாது, 50இல் வளையாது. சின்ன வயசுல 18 வயசுக்குள்ளதான் உன்னுடைய உண்மையான தத்ரூபமான குணம் வரும். 18 வயசுக்கு மேல போயாச்சுன்னா எல்லாமே நம்முடைய குணநலம் என்ன பக்கம் மாறி நம்மளை நாம நடிக்க ஆரம்பிச்சிருவோம். இப்ப நானே ஒரு நடிப்பாத்தே இருக்க முடியும். ஏன்னா நம்முடைய சூழ்நிலைகள் 18 வயசுக்குள்ள இருக்கு பாத்தியா, அப்பத்தே உன்னுடைய உண்மையான குணங்கள் தெரியும். அப்படி அந்த 18 வயசுக்குள்ள அந்த மாணவனை பார்க்கின்ற அந்த காலத்திலே வந்து மிக சுறுசுறுப்பாக இருந்தான். அதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மாணவன் படிக்கிற காலத்திலேயும் சம்பாதிச்சான். தன்னுடைய கல்வி செலவுக்காக தானே ஒரு பணியை ஒரு வேலை செய்து அப்பா அம்மாவுக்கு பாரம் இல்லாம, அப்பா அம்மாவுக்கு சுமை இல்லாம அந்த கல்வியை தானே கற்றுக்கொண்டான். அந்த வேகம், அந்த விவேகம் என்று அவனை வந்து ஒரு மனிதனாக ஒரு இங்கே நிலைநிறுத்தி நாமெல்லாம் அவனை பற்றி பேசுகின்ற அளவுக்கு அவன் உயர்ந்திருக்கிறான் என்று சொன்னால் நம் உண்மையிலே நம்ம பள்ளியை நினைத்து நாம் பெருமைப்படுவதா இல்லை? இந்த மாணவர்களுக்கெல்லாம் அந்த மாணவன் வந்து ஊக்குவித்து இந்த நாள்ல இந்த பேச்சின் மூலம் யாராவது அவனை போல ஒரு மாணவன் வந்தாவே இந்த நிகழ்ச்சியில வெற்றி நம்ம நினைக்கலாம். சும்மா வந்து நம்ம ஏதோ வர்றோம் போறோம் என்பதை காட்டிலும் அவன் பிகாம் எம்காம் முடிச்சுட்டு பிஎட் முடிச்சிருக்கான். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கக்கூடிய சூழ்நிலை அவன் விஷ் பண்ண, எப்ப பார்த்தாலும் சார்களுக்கு விஷ் பண்றது, இப்ப விஷ் பண்றது எவனும் கிடையாது. அப்படி விஷ் பண்ற மாதிரி விஷ் பண்ற என்ன சரியா அப்படி மூக்க சுரண்டிட்டு நம்மளை அவமானப்படுத்த மாதிரி போயிடுறேன் இன்றைய காலகட்டம் அது. ஆனா அந்த காலகட்டத்தில் அதை பொதுவாப்பா நான் சொல்லக்கூடிய மீண்டும் ஒரு வார்த்தை இந்த நேரத்தில் பயன்படுத்தி சொல்றேன். பெற்றோரிடமும் ஆசிரியர் பெருமக்களிடம் எப்பயுமே ஒரு சாபம், இந்த வார்த்தை சாபம் சொல்ல மாட்டாங்க, சாபம் விடக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளாதீர்கள். இப்ப நாங்களாம் வந்து ஒரு தெய்வ பிறகு கிடையாது, எங்கள்கிட்ட சில குறைகள் இருக்கும். திடீர்னு வந்து ஒரு கோபத்துல வந்து ஒரு பையனவோ ஒரு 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 பொம்பளை பிள்ளையவோ என்ன செஞ்சலாம், திட்டிடலாம். அதுக்காக வந்து ஐயோ வாத்தியார் திட்டாரு, அது சில சந்தர்ப்ப சூழ்நிலை. நம்ம அப்பாமே பாருங்க, மூடு நல்லா இருந்தா பாப்பா கண்ணே வா கடைக்கு போய் சாப்பிடலாம், மூடு சரியில்லைனா உட்காரு அப்படின்னு சொல்லி கழுத அப்படின்னு திட்டுவாங்க. ஸோ அதே பெற்றோர்களும் ஆசிரியர்கள் எப்பயுமே நல்ல பேர் வாங்க. ஆனா அப்படி வாங்கினதுல எனக்கு தெரிஞ்சவர்களை வந்து விக்னேஸ்வரன் முதல் இடத்தை பெறுகிறார். என்னது சார் இவ்வளவு பீடிகை போடுறீங்க அப்படின்னு சொல்றப்ப நம்ம அந்த மாணவன் வந்து இப்ப பிகாம் எம்காம் முடிச்சுட்டு இங்கேயே இருக்கப்ப டிராவல்ஸ் வச்சிருக்கேன். சின்ன வயசுல வந்து டிராவல்ஸ் வைக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை. டிராவல்ஸ்னா தெரியும் இல்லையாப்பா? தெரியும் இல்லையா? டிராவல்ஸ் தொழில் வச்சு அவன் இங்க இருக்கிறப்ப அந்த மாணவன் வந்து திருப்பதிக்கு மொத்தமா டீமா கூட்டு போறது, வெளிநாடுகளுக்கு கூட்டு போறது. இந்த சின்ன வயசுல இப்போ பொதுவா வந்து ஒருத்தர் தொழில் நிபுணர் கேட்டீங்கன்னா அவங்க அப்பா அம்மா பேக்ரவுண்ட்ல இருப்பாங்க. அவங்க அப்பா அந்த தொழிலை கத்து செஞ்சுட்டு இருப்பாரு, பையன் உள்ள போயிருக்கான். ஆனா சுயம்புவாக சுயம்புனா என்ன தெரியுங்களா? சாமியில ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து நம்ம கும்பாபிஷேகம் பண்ணி நம்ம பிரதிஷ்டை செய்யக்கூடிய ஒரு சாமி. இன்னொரு சாமி தானா எழக்கூடிய சாமி என்னது? சுயம்பு சாமி. சுயம்பு சாமிக்கு பவர் அதிகம். அது மாதிரி தானா எழுந்த தலைவர்கள் இருப்பாங்க. நம்ம பெருந்தலைவர் காமராஜர் சொல்றோம்னு கேட்டீங்கன்னா அவர் ஒரு சுயம்பு தலைவர். ஏன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு பின்னாடி அவங்க அப்பாவோ அம்மாவோ யாருமே அரசியல் இல்ல. இந்த நாட்டை திருத்தணும், கல்வி கொடுக்கணுங்கிற ஒரு மோட்டிவ். அது மாதிரி ஒரு சுயம்பு மாணவன் சொல்லலாம். இன்னைக்கு அவனுக்கு ஒரு தொழிலதிபர் மாதிரி தான் இருக்கான். இன்னைக்கும் கூட தொழிலதிபர் மாதிரி இருக்கான். அந்த விக்னேஸ்வரனுடைய சிறப்புத்தன்மை என்னவென்று சொன்னால் இன்னைக்கு ஜெர்மன்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கான். அது சம்பளம் நல்ல லட்சக்கணக்கில் வாங்குறேன். அது எவ்வளவு பெரிய விஷயமான ஒரு விஷயம். லட்சக்கணக்கில் வாங்குற முக்கியம் காட்டிலும் வந்தோம்னா பையன்குள்ள இருந்தோமா அப்படி ஜாலியா சுத்தணுமா என்பதை காட்டிலும் தான் படித்த பள்ளிக்கு சென்று அங்கு மாணவர்களுக்கு நம்மால் முடிஞ்ச உதவிகளை செய்ய வேண்டும் என்கின்ற வந்திருக்கிறானே, அங்கதான் அந்த விக்னேஸ்வரன் நிற்கிறேன். அங்கதான் அந்த விக்னேஸ்வரன் நிற்கிறேன். வருவாங்க, ஜாலியா இருப்பாங்க, போவாங்க, பார்க்கல வந்து எத்தனை பேர் நம்மளுக்கு பண்ணிடுவாங்க. ஆக அந்த மாணவன் வந்து இந்த கடந்த ஆண்டு 12thலையும் 10thலையும் முதல் 3 மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு தொகையாக கொஞ்சம் பணம் கொடுக்கறது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு வந்து சுயநலமாக வாழ்கின்ற உலகத்திலே உண்மையான பொதுநலத்தோடு செய்யக்கூடிய விஷயங்களை நாம வரவேற்கும் வகையில அவர்கள் வந்திருக்காங்க. முன்னாள் உங்களுடைய சீனியர்ஸு, எங்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் முன்னாள் மாணவர்கள் அவரை வரவேற்கும் விதமாக உள்ளார்ந்தத்தோடு என்னோடு நீங்களும் ஒரு கரவோசை எழுப்பி அவரை வருக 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 என நாம வரவேற்கிறோம். இப்ப வெளியில யாரோ ஒருத்தர் கூட்டுக்கு வந்து ஒரு மோட்டிவேட் பண்றது முக்கியம் கிடையாது. யாரோ ஒருத்தர் நான் இப்படி கஷ்டப்பட்டேன், நான் இந்த நிலைமையில இருக்கேன், ஆக மாணவர்கள் நீங்கள் இப்படி இப்படி இருங்க அப்படின்னு யாரோ நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத நம்மளுக்கு அறிமுகம் இல்லாத ஒரு நபரை அழைத்து வந்து பேசுவதை காட்டிலும், ஒரு மோட்டிவேஷன் தர்றதை காட்டிலும், ஒரு ஊக்குவித்தல் பயிற்சி தர்றதை காட்டிலும், இங்கே பயின்ற இந்த பள்ளியில பயின்ற தங்கள் வாழ்க்கையில் கஷ்டப்பட்ட நம் கண் முன்னாடி இன்னைக்கு வந்து ஒரு மாணவர்களுக்கு நான் வருஷம் முழுக்க கூட செய்யறேன் சார் இந்த பள்ளிக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரோல் மாடலை நம்ம என்ன செய்யறப்பா பார்க்கிறோம். அப்படிப்பட்ட மாணவனை நம்ம நினைச்சுக்கணும். நானும் பெருமைப்படுறேன் இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் முறையில. மாணவர்களாகிய நீங்களும் நம்ம என்ன செய்யறோம், பெருமைப்படணும். இந்த நிகழ்ச்சியை வந்து அவங்க கையில கொடுத்துட்றேன். அது பரிசுகள் வந்து
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம் பள்ளியில் கடந்த கல்வியாண்டில் வந்து 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் முதல் 3 இடம் பெற்ற மாணவர்களுக்கும் மற்றும் 11ஆம் வகுப்பில் முதலிடம் பெற்ற மாணவர்களுக்கும் நம்முடைய முன்னாள் மாணவன் விக்னேஷ், அதாவது 2015 2016ல வந்து நம்ம பள்ளியில வந்து 12th சியில் தேர்ட் குரூப்ல இதே வகுப்பு தான்ப்பா, இதில் படித்த முன்னாள் மாணவர், அவர் வந்து தனது சார்பில் வந்து அதுக்கான பரிசுகளை தருகின்றார். 12ஆம் வகுப்புக்கு பார்த்தீங்கன்னா 3 இடம் முதல் 3 இடத்துக்குமே தலா 2000 ரூபாயும், அதுபோன்று 10ஆம் வகுப்பில் வந்து 3 இடம், அதாவது 4 மாணவர்கள் பெற்றிருக்கின்றார்கள், அவர்களுக்கு 1000 ரூபாயும், 11ஆம் வகுப்பில் வந்து முதலிடம் பெற்ற மாணவிக்கு வந்து 1000 ரூபாய் வந்து தனது சொந்த செலவில் வந்து பரிசாக தருகின்றார்கள். இந்த மாணவர்கள் வந்து நம்ம பள்ளியின் ஆசிரியர்கள் மாணவர்கள் சார்பாக பாராட்டி நம்ம பேர் வாசிப்போடு அந்த பிள்ளைங்க முன்னாடி வாங்குவார். 12ஆம் வகுப்புல முதலிடம் பா நிவேதா, 12th C, 600க்கு 548 பா. மதிப்பெண் பார்க்கணும்னா தமிழ் வந்து 99, ஆங்கிலம் 67.
இந்த பரிசை வழங்குமாறு நம்மளுடைய முன்னாள் மாணவர் திரு விக்னேஸ்வரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். தன்னுடைய சொந்த பணத்தை ஒதுக்கி, அதாவது எனக்கு தெரிஞ்சு இந்த நன்கொடையாளர்கள் அப்படின்னா ஒரு 40 வயசுக்கு மேலே இருப்பாங்க அல்லது 50 வயசுக்கு மேலே இருப்பாங்க. படித்து ஒரு 6-7 வருஷத்துலேயே வேலைக்கு போய் அடுத்த 8வது வருஷத்துலேயே வந்து அந்த ஸ்கூலுக்கு நான் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு பிள்ளைகளுக்கு பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய என்னுடைய ஹிஸ்ட்ரியில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். உண்மையிலேயே பெருமையாக இருக்குது தம்பியெல்லாம், ஒரு பாருங்க, பெருமையாக இருக்குது. இன்னும் கல்யாணம்லாம் ஆகலை, 24 வயசு, அரௌண்ட் 24 இயர்ஸ் டிகிரி முடித்து, அதாவது நம்ம ஸ்கூல்லேருந்து வெளியேறி 8 வருஷத்தே ஆகுது. ஒரு வேலையை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சவொடனே நம்ம ஸ்கூல் பையங்களுக்கு அந்த அரசு பொதுத் தேர்வில் நடைபெற்ற முதல் 3 இடங்களை பிடிச்ச மாணவர்களுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு ஆசை. அந்த விதத்தில் இப்போ தம்பி விக்னேஸ்வரனையும் விக்னேஷ் பாண்டி இவன் வந்து சார் சொன்னார், ஜெர்மனில் ஒர்க் பண்ணுறான் ஹச்ஆர்ஏல. இந்த விக்னேஷ் பாண்டி நம்மளுடைய போடியில் HDFC பேங்க்கில் மேனேஜராக ஒர்க் பண்ணுறாரு. பாருங்களேன், நம்ம தேர்ட் குரூப் கடந்த 4 ஆண்டுகளாக, 4 ஒரு 6 ஆண்டுகளாகவே இந்த ரேஸில் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் குரூப் அந்த ரேஸில் வந்து தேர்ட் குரூப் வந்து அப்படியே முன்னாடி வின் பண்ணி போய்கிட்டே இருக்கு. நான் கிளாஸ்லேயே வந்து பெருமையாக சொல்றேன், எனக்கு வந்து பசங்க எல்லாம் ஒன்று தான். அந்த ரேஸில் வந்து இப்போ தேர்ட் குரூப் ஆர்ட்ஸ் வந்து முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் மற்ற பயோமேக்ஸ் பியூர் சயின்ஸ் இன்னும் நீங்களும் வாங்க, ரேஸில் ஓடியாரணும். ரேஸு தான் வாழ்க்கை, ஓடிக்கிட்டே இருக்கணும். அதில் கடந்த 6 ஆண்டுகளாகவே நான் பெருமையாக சொல்கிறேன், இந்த ஆர்ட்ஸ் குரூப் வந்து நல்ல லீடிங்காக போயிருக்கு. ஸ்கோர் பண்ணுறதுலையும் சரி, ஃபஸ்ட்டு செகண்ட் எடுக்கிறதுலையும் சரி. அந்த விதத்தில் அந்த விக்னேஷை கூப்பிட்டு அந்த பிள்ளைக்கு பரிசு வழங்குமாறு உங்கள் சார்பாக, தலைமை ஆசிரியர் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். சில மாணவர்கள் வந்து எப்படி வந்து சாதிச்சீங்க, உங்களுக்கு இந்த பள்ளியோட வந்து உங்களுக்கு பின்புலமாக எப்படி இருந்துச்சு அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம். ஏன்னா அதெல்லாம் கேட்கறதுக்கு நாங்களாம் ஆர்வமாக இருக்கோம். நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நாங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். அதனால் அந்த மாணவர்கள் தங்களுடைய அந்த படிப்பு எப்படி படிச்சீங்க, நீங்கள் இருக்கக்கூடிய இந்த ஜூனியர் பசங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லலாம். யார் வர்றது?
இரண்டாம் இடம் டி நடராஜன், 12th first group, 600க்கு 507 மதிப்பெண்கள். தமிழ் 97, ஆங்கிலம் 61, கணிதம் 91, இயற்பியல் 93, வேதியியல் 94, உயிரியல் 69. மூன்றாம் இடம் ரா ராஜேஸ்வரி, 12th C, 600க்கு 498 மதிப்பெண்கள். இப்பொழுது நம்ம இரண்டாம் இடம் பெற்ற மாணவர் டி நடராஜன் ஒரு சில வார்த்தைகள் உங்கள் முன்னால் பேசுவார்.
என்ன எல்லாத்துக்கும் வந்து தெரியும். நான் வந்து இப்போ தான் 12th முடித்தேன். என் கட் ஆஃப் வந்து 184.5. நான் இப்போ கோயம்புத்தூர் கேஜிஎஸ்எல் காலேஜில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். BTech artificial intelligence and data science எடுத்திருக்கேன். எனக்கு வந்து மெரிட்லேயே சீட் கொடுத்தாங்க. அங்கே வந்து 180+ எடுத்திருக்கிற மாணவர்களுக்கெல்லாம் மெரிட்டில் கொடுத்துட்ருக்காங்க. இப்போயே வந்து ஒரு கோல் செட் பண்ணிவிட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. ஒரு கோல் செட் பண்ணிவிட்டு படிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல மார்க் கிடைக்கும். என்ஜாய் பண்ணாமல் கொஞ்சம் படிங்க. Thank you.
மாணவர் நடராஜனுக்கு நன்றி. அடுத்ததாக மூன்றாம் இடம் பெற்ற ரா ராஜேஸ்வரி நம்ம முன்னால் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து ராஜேஸ்வரி. நான் போன வருஷம் நம்ம ஸ்கூலில் தேர்ட் குரூப்பில் படித்தேன். 12th வந்து 498 மார்க் எடுத்தேன். நான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணேன். ஆனாலும் என்னால் மார்க் வாங்க முடியல. நான் கஷ்டப்பட்டேன். எனக்கு வந்து ஏன்னு யோசித்தேன். நான் ஹார்ட் ஒர்க் பண்ணது எல்லாமே லாஸ்ட் நேரத்தில் பண்ணனால என்னால் எதுவுமே பண்ண முடியல. ஸ்டார்டிங்லேருந்தே படிங்க, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். நான் வந்து கம்மவார் காலேஜில் பிகாம் பிஇ எடுத்திருக்கேன். எனக்கு வந்து எங்கள் தலைமை ஆசிரியருக்கு ரொம்ப நன்றி. எங்கள் சாருங்களுக்கு எல்லாருமே நன்றி. ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க. ஸ்டார்டிங்லேருந்தே படிங்க, எது படித்தாலும் ஒரு கோல்.